அண்ணான்னு தான் நான் கூப்பிடுவேன், எங்கள் அண்ணான்றாங்க. இதே வாய் என்னெல்லாம் பேசுன்னு தெரியும் நமக்கு. இப்போ போய் நலம் விசாரிச்சுன்றாங்க. முதலமைச்சர் அவர்களை நலம் விசாரித்தது நெகிழ்ச்சியாக இருக்கிறதுனாரு. ஸோ ரெண்டு குடும்ப கட்சிகள் தங்களுக்கு இடையிலான அரசியல் உறவை உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று தான் நம்ம பார்க்கணும்.
தேமுதிக கொடுக்குற அளவுக்கு சீட் இருக்குமா? ஏன்னா அவங்க பெரிய கட்சி, 40 50ன்னு போன 16 தேர்தல்லாம் எப்படி இருந்துச்சு?
இல்லை, அதெல்லாம் இல்லை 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 அதெல்லாம் ஸ்டாலினுக்கு யாரை எங்கே வைக்கணும்னு தெரியும். எச் ராஜா சொன்னது உண்மை Devendran. Stalin is more dangerous than கலைஞர்னார், கருணாநிதினார், உண்மைதான். Is a luckiest chief minister. Stalin is the most luckiest chief minister. அவருக்கு எதிரியே இல்லை. இப்போ கலைஞருக்கு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு கலைஞர், ஜெயலலிதா கலைஞர், கலைஞருக்கு ஜெயலலிதா, எடப்பாடிக்கு ஸ்டாலின் சிஎம்மாக இருக்கும்போது. இப்போ ஸ்டாலினுக்கு யார் எதிர்கட்சி தெரியும்? லட்டு மாதிரி இஷ்யூ கையில் கொடுத்தா கூட எடப்பாடியால் ஹேண்டில் பண்ண முடியலையே, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியலையே.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.